கிபி பார்மசி கல்லூரி, பாலாறு வேளாண்மை கல்லூரி தொடங்க இருக்கிறது. நம்முடைய மாவட்ட நிகழ்வுகளிலும் சிறுதானியங்கள் பற்றியும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுவாக பலத்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்.
ஐயா பாஸ்கர பாண்டியன் அவர்கள் எளிமையானவர், இனிமையான வயசு தொண்ணூத்தி ரெண்டு. கிபி பார்மசி கல்லூரியும் என்று நீண்ட நாள் நெடிய நோக்கத்தோடு பார்மசி கல்லூரியுடைய தாளாளர் கிபி பார்மசி தலைவர் நம்முடைய டாக்டர் மருத்துவர் பிரபாகரன் அவர்கள். நான் ஒரு நெடிய பொழுது ஒன்று கனடா நாட்டிலே இருந்து ஏறத்தாழ ஐம்பது சதவீதம் அவர்களை அமிர்தா அவர்களை வருக வருக என்கிறீர்கள். அப்படி இருந்தால் தான் பாரத சென்றிருக்க வேண்டும். நம்முடைய ரத்தன நடராசே கப்பல் எடுத்திருக்கார். ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்க்கும்போது மகாலட்சுமி அமர்வு தலைவர் சுஜாதா அமர்வு தலைவர்.
மாவட்ட ஆட்சியர் விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். ஆட்சியர் அவர்கள் நிறைவு பரிசு வழங்குகிறார்கள். நம்முடைய மாவட்டத்தை பொறுப்பேற்றுள்ளால் மலைவாழ் மக்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார். பல்கலைக்கழகம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பத்திராச்சாரிய அவர்கள்.
தேவையில்லாமல் கடலுக்கு செல்கின்ற நீரையெல்லாம் சேமிக்க வேண்டும் என்றெல்லாம் போ பேசி வருகிறார்கள். ஆனால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரே மண் சுமந்தார். கிராமங்களுக்கு போய் தட்டில் மண் சுமந்தார். கடவுள் தான் அந்த காலத்திலே பிட்டுக்கு மண் சுமந்த கடவுள் தான்.
ಶಾಲೆಯಲ್ಲಿ ಏಳನೇ ತರಗತಿ ಓದುತ್ತಿದ್ದೇನೆ. ನನ್ನ ಹವ್ಯಾಸ ಕ್ರಿಕೆಟ್ ಆಡುವುದು. ಧಾನ್ಯ, ಕಿರುಧಾನ್ಯ, ಸಿರಿಧಾನ್ಯ. ಕವಿ ಸರ್ವಜ್ಞನ ಈ ವಚನಗಳಲ್ಲಿ ಧಾನ್ಯ ಎದ್ದು ಕಾಣುವುದು. ಧಾನ್ಯಗಳು ಗಾತ್ರದಲ್ಲಿ ಕಾಳುಗಳು ಚಿಕ್ಕದಾಗಿರುವುದು.
முன்னேற்றம் தரும், பொருளாதாரம் ஈட்ட முடியும். அப்போ அந்த பொருளாதாரம் இன்றியமையாத ஒரு விஷயம் வாழ்க்கைக்கு. நீங்கள் வளர்கின்ற பொழுது உங்களுடைய பெற்றோர்களோட ஆரோக்கியம் குறைந்து கொண்டே செல்லும். அப்போ பொருளாதாரம் தேவை. உங்களுடைய அடுத்த தலைமுறை வளர்ந்து கொண்டே இருக்கும், பொருளாதாரம் தேவை. இது ரெண்டும் இல்லைன்னா சுத்தமாக நம் வாழ்க்கை வீணாக போய்விடும். திருவள்ளுவர் சொல்வது போன்று அறிவு அற்றம் காக்கும் கருவி. அந்த அறிவு தான் நமக்கு வந்து சிந்தனையை தூண்டுகின்ற ஒரு விஷயம். நாம் என்னவாக வேண்டும் முயற்சி செய்யுங்க, என்னவாக வேண்டுமானாலும் ஆகலாம். அடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிடறேன். என்ன டாபிக் வந்தோமோ அதை எல்லா.